நிறைய கேரக்டர் பண்றீங்க, விதவிதமா கேரக்டர் பண்றீங்க. உங்களுக்கு லவ் பண்ணணும்னு ஒரு ஆசை இல்லையா சினிமாவோட ஒரு நடிகனா இருந்துட்டு?
என்ன அருமையான சிந்தனை.
இல்ல, எல்லா நடிகனுக்கும் ஒரு ஆசை.
இந்த சிந்தனை டைரக்டருக்கு வர மாட்டேங்குதே. இதைத்தான் நான் மைக்கிலேயே புலம்புனேன். கணவன் மனைவி பாருங்க, அப்பாவா நடிச்சேன் அப்பாவா நடிச்சேனே சொல்லிட்டு இருக்கீங்க. நான் வந்து ரோஷினிக்கு அப்பாவா நடிச்சேன், ஷெல்லிக்கு நான் வந்து கணவனாக தான் நடிச்சேன். அதை சொல்லவே மாட்டேங்கிறீங்க யாரும். அப்பா கேரக்டர் நடிச்சீங்க, அப்பா கேரக்டர் அப்படி பார்த்தா கணவனாக தான் நடிச்சேன், ஹஸ்பண்ட் கேரக்டர் தான் நடிச்சேன். அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. காரணம் என்னன்னா இவர் அந்த மாதிரி சீன் வைக்கலைங்க. நான் என்ன பண்றது, ஒரு அந்யோன்யமா கணவன் மனைவி இருக்கிற மாதிரி சீன் வச்சா தான் நடிக்க முடியும். நானும் எப்படி நடிக்க முடியும் சார்?
இல்ல, உங்க மனசுல டூயட் ஆடணும்னு ஒரு
ப்ரொடியூசர் ஆ டூயிட் ஆடுறதுன்னு இல்லை, ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நெருக்கமான காட்சிகள், ரொமான்ஸான காட்சிகள் நடிக்கணும்னு எனக்கு நிச்சயமாக ஆசை இருக்குது. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ரொமான்ஸ் பண்ணிக்கிறதுக்காக கிடையாது, அது நம்ம வேணும்னா நம்ம வந்து அது அது விஷயம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், ஸ்க்ரீனில் அந்த உணர்வை ப்ரெசென்ட் பண்ணுறது இருக்குல்ல, அது உண்மையிலுமே பயங்கர டஃப்பான ஜாப். இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற பெரிய பெரிய ஸ்டார்லாம் பார்த்து நான் வந்து ஆடி போயிருக்கிற ஒரே விஷயம் அந்த ஒரு விஷயம் மட்டும்தான். எனக்கு இந்த ஃபைட்டு, இந்த பஞ்சு வசனம் அதெல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் நல்லா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. ஒரு ரொமான்ஸ்ன்றது ரெண்டு பேர் மட்டும் தனியாக பண்ணுறது, ஒரு இரநூத்தம்பது பேர் வச்சுக்க நடுவில் ரொமான்ஸ் பண்ணுறது சாதாரண விஷயமே கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஆக்சுவலாக பெரிய தண்டனை. எல்லாரும் முன்னாடி உட்காந்துட்டு ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு தண்டனை எதுவுமே கிடையாது. அதை நான் இப்பயும் நான் பார்த்து எல்லா ஸ்டாரும் பார்த்து நான் பிரமிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இத்தனை கூட்டத்துக்கு மத்தியில் எப்படிப்பா ரொமான்ஸ் பண்ணுறீங்க? ரொமான்ஸ்ன்றது ஒரு தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது வர்றதாச்சு, அது அதை கொண்டு வர்றதுக்கு அந்த உணர்வு அது உண்மையாலுமே பயங்கர சவாலான விஷயம். அந்த சவாலுக்கு நானும் தயாராக தான் இருக்கிறேன். Producer producer producer.